வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஒரு கிரகம் பாவத் பாவத்துக்கு எப்படி இருக்கணும், மறையாமல் இருக்கணும், அல்லது மறைஞ்சிருந்தால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக இரு ஆதிபத்திய கிரகம்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மகரத்துக்கு கும்பத்துக்கு அதிபதியாக சனி வருவார், ரிஷபத்துக்கு துலாத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவார். ஸோ இரு ஆதிபத்திய கிரகம் தன்னோட முக்கியமான ஆதிபத்தியத்துக்கு எப்பொழுதுமே மறையக்கூடாது. உங்கள் லக்னம் என்னவாக இருந்தாலும் சரி, ரெண்டு ஆதிபத்திய கிரகம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வீட்டுக்காவது நல்ல அதிபதியாக வருவார். ஸோ அந்த அதிபதி தன்னோட நல்ல ஆதிபத்திய வீட்டுக்கு மறையக்கூடாது. அப்படி சப்போஸ் பாவத் பாவத்துக்கு மறைஞ்சு இருந்தால் லக்ன யோகாதிபதியோட பார்வையில் அந்த லக்ன யோகாதிபதி நேச்சுரல் சுபராக, இயற்கை சுபராக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த பாவத் பாவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. அல்லது அந்த லக்ன யோகாதிபதியோட சேர்க்கையில் இருக்கணும். அல்லது பாவத் பாவத்துக்கு மறைஞ்சிருந்தால் அந்த வீடு அந்த பிளானட்டுக்கு நட்பு வீடாக இருக்கணும். அல்லது நவாம்சத்தில் ஆட்சி உச்சம் அல்லது சுபரோட வீட்டில் இருக்கணும். இதுதான் பாவத் பாவத்துக்கு உண்டான பேசிக் ரூல். இப்போது இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் காட்டுறேன் பாருங்கள். இப்போது வரக்கூடிய சார்ட்டில் மிதுன லக்னமாகி மிதுன லக்னத்துக்கு எட்டு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சனி தன்னோட எட்டாம் வீட்டுக்கு மறையலாம், ஆனால் ஒன்பதாம் வீட்டுக்கு மறையக்கூடாது. இதுதான் கான்செப்ட்டு. இப்போது எட்டாம் வீட்டுக்கு மறையலாம் அப்படிங்கிற கான்செப்ட் படி எட்டாம் வீட்டுக்கு பன்னெண்டில் ஏழில் சனி திக்பலம் பெற்றிருக்கிறதா நான் போட்டிருக்கேன். இது கரெக்டு. ஆனால் அந்த சனி ஏழில் தனிச்சு திக்பலம் பெற்றிருந்தால் அந்த ஏழாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கும். தாமத திருமணம் அல்லது திருமணமாகி திருமணத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை, ஒரு பிடிப்பில்லாத வாழ்க்கை, ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஏழில் சனி திக்பலம் பெற்று தனிச்சு இருக்கும் பொழுது பாவத்பாவ விதிப்படி அவர் எட்டாம் வீட்டுக்கு மறைஞ்சு தான் இருக்கார், ஒன்பதாம் வீட்டுக்கு வலுப்பெற்றிருக்கார். ஏன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு பதினொன்றில் இருக்கார். ஸோ அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு வலுப்பெற்றா மட்டும் பத்தாது, அவர் வேறு எந்த பாவத்தையும் கெடுக்காமலும் இருக்கணும். லாஜிக் புரியுதுங்களா? அதனால் அந்த லக்னத்துக்கு பதினொன்றில் இருந்து குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பதினொன்றாம் வீட்டில் இருந்து ஏழில் திக்பலம் பெற்ற சனியை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல சனி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு இருக்காது. பாவத் பாவ விதிப்படி சனியும் வலுப்பெற்றிருப்பார், அந்த ஏழாம் பாவமும் கெடாமல் இருக்கும். இது ஒரு பாயிண்ட். அடுத்து அதே ஹாரோஸ்கோப்பில் மகர வீட்டுக்கும் கும்ப வீட்டுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி லக்னத்தில் சனியை போட்டிருக்கேன். அதாவது ஒன்பதாம் வீட்டுக்கு அஞ்சுலையும் எட்டாம் வீட்டுக்கு ஆறுலையும் மறைஞ்சு சனி லக்னத்தில் இருக்கார். ஸோ அப்போ இருக்கும் பொழுது நட்பு வீட்டில் இருப்பார். ஒன்று. இன்னொன்று பாவத்பாவ விதிப்படி அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு மறையலை, ரெண்டு. ஸோ நான் சொன்ன அந்த அஞ்சு பாயிண்டில் இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு வந்துடுச்சு. பாவத் பாவத்துக்கு கெட்ட பாவத்துக்கு மறைஞ்சு நட்பு வீட்டில் இருக்கலாம், அல்லது கெட்ட பாவத்துக்கு மறையாமலும் நட்பு வீட்டில் இருக்கலாம். இதுதான் கான்செப்ட்டு.
ஸோ லக்னத்தில் சனி இருக்கும் பொழுது ஒன்பதாம் வீடு வலுப்பெற்றிருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சனி லக்னத்தில் நேரடியாக வலுப்பெறக்கூடாது. லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய புதன் சுக்கிரனோட தொடர்பில் இருக்கணும், அல்லது குருவோட பார்வையில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சனி அந்த லக்ன பாவத்தை கெடுக்க மாட்டார். சிம்பிளுங்க. நல்லாதிபதி வீட்டுக்கு என்றைக்குமே ஒரு கிரகம் மறையக்கூடாது. அது பாப கிரகமாக வரக்கூடிய பட்சத்தில் அந்த கிரகம் தனித்து எந்த வீட்லேயும் அமரக்கூடாது. அப்படி அமர்ந்ததுன்னா அது உபஜயஸ்தானமாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. உபஜயஸ்தானமாக இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி லக்ன யோகாதிபதிகளோட தொடர்பு அல்லது இயற்கை சுபகிரகத்தோட தொடர்பில் கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் மறைஞ்சு குரு உச்சமாக இருக்கிறது, லக்னத்துக்கு எட்டில் மறைஞ்சு உச்சமாக இருக்கிறது, நாலாம் பாவத்தை வலுப்படுத்தி லக்ன பாவம் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகளை அந்த ஜாதகருக்கு தரும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாலாம் பாவகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். லக்னம் லக்னாதிபதி வலுவிழந்ததாக அர்த்தம் கிடையாது. தனுசு லக்னத்துக்கு எட்டில் குரு மறைஞ்சு உச்சமாக இருக்கிறது லக்னாதிபதி வலு குறைஞ்சிட்டாரு, பாதிக்கப்பட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அவர் எட்டில் மறைஞ்சு உச்சமாக இருக்கும் பொழுது நாலாம் வீட்டை டைரெக்டாக பார்ப்பார், நாலாம் வீட்டுக்கு அஞ்சில் உச்சமாக இருப்பார். ஸோ அந்த காரணங்கள்னால குருவோட தன்மை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நாலாம் வீட்டோடு ஒன்றியதாக இருக்கும். லக்ன பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குறைவாக இருக்கும். எனவே தனுசு லக்னத்துக்கு எட்டில் குரு மறைஞ்சு உச்சமாக இருக்கும் பொழுது லக்னம் பாவம் எழுபது சதவீத வலிமையோடும் நாலாம் பாவம் நூறு சதவீத வலிமையோடும் இருக்கும். இதுதான் கான்செப்ட். ஸோ நல்ல ஆதிபத்திய வீட்டுக்கு எப்பொழுதுமே ஒரு கிரகம் மறையக்கூடாது. சரிங்க, தனுசு லக்னத்துக்கு குரு எங்கே இருக்கலாம்? தன்னோட நல்ல அமைப்பாக சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டிலேருந்து லக்னத்தை பார்க்கலாம், அல்லது அஞ்சாம் வீட்டிலேருந்து லக்னத்தை பார்க்கலாம். ஏன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நாலாம் வீட்டுக்கு ஆறில் இருப்பார். அஞ்சாம் வீட்டில் இருக்கும் பொழுது தனுசு லக்னத்துக்கு நாலாம் வீட்டுக்கு, அதாவது தன்னோட பாவத் பாவம்னு சொல்லக்கூடிய நாலாம் வீட்டுக்கு மறைவாக இருப்பார். அதாவது பன்னெண்டு வரும். குரு இருக்க வீட்டிலேருந்து நாலாம் பாவம் பன்னெண்டாம் வீடாக வரும். ஸோ ஏதோ ஒரு ஆதிபத்திய வீட்டுக்கு, இப்போ முக்கியமான ஆதிபத்தியம் என்ன? லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தாண்டி தான் மற்ற எல்லாமே. ஸோ லக்ன பாவத்துக்கு அவர் மறையாமல் இருந்தாலே பெரிய விஷயந்தான். எனவே இந்த வீடியோவில் பாவத் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.